Sengottaiyan வந்து நேற்று ஒரு பெரிய பேரணி நடத்தி இருக்கிறாரு. அதிமுக ஒன்றிணைன்றாரு, 10 நாள் கெடு கொடுக்கிறாரு. இது மாதிரி நிறைய பேர் பேசிட்டாங்க. அது எது சாத்தியப்படுமா? அவருடைய கோரிக்கை எப்படி ஈடுபடும்? சட்டத்தின் அடிப்படையில மற்ற எல்லா விஷயங்கள்லயும் எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு சார்.
சிம்பிளா முடியும்.
சரி, நீங்க என்னதான் கேள்வி கேட்டாலும் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் இணைவது அம்மாவின் கட்சிக்கு நல்லது. அதில் நான் என்றைக்கும் அதில் கிளியா இருக்கேன். ஆனால் அது வந்து அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதற்கு மேலும் அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றது கனவாகத்தான் போகும். இது யதார்த்தம். அவர்கள் எதையெல்லாம் சரி செய்து எல்லாரையும் சரி, பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்வதை போல, மற்றவர்கள் சொல்வது போல, அண்ணன் Sengottaiyan சொல்வது போல, அவர் அன்னைக்கு சொல்லலையே இன்னைக்கு சொல்லலன்னு கேட்குறீங்க. அவரவர்களுக்கு ஒரு காலம் வர்றப்ப, ஒரு நேரம் வர்றப்ப தான் யோசிப்பாங்க. இப்ப தொடர்ந்து தோல்விகளை அவங்க கட்சி சந்திக்கிறப்ப இதை சரி செய்யணும்னு ஒரு முத்திரை. இதுல வந்து நான் முடிவெடுத்ததுக்கு தொடர்ந்து அவர் எடுத்தாரு, எங்களுக்கு பின்னாடி நான் வெளியேறணும்னு பிஜேபி சொல்லுமா? இப்படி ஒரு ஸ்டண்ட் அடிங்கன்னு சொல்லுமா?
இல்ல, அது என்ன இல்ல சார்.
இல்ல நீங்களா உட்கார்ந்துக்கிட்டு ரூம்ல உட்கார்ந்துக்கிட்டு நீங்களா உங்களுக்கு ஒரு உங்கள் அறிவை பயன்படுத்தி அனுபவத்தை பயன்படுத்தி ஒரு கணக்கு போடாதீங்க. சரி சரி, என்னுடைய முடிவுங்கிறது நான் எடுத்தது வேற, அவருடைய முடிவுங்கிறது வேற.
அதிமுகவை.
இன்னொன்னு சொல்ல போற, நாங்க வந்து எதை ரொம்ப ப்ரீ பிளான்லாம் கிடையாது. அவர் கேட்டார், எதிர்காலத்துல எங்க கட்சி 26 தேர்தலில் எங்களுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு வாய்ப்புல நாங்க போட்டியிடுவோம்.